வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. குழந்தைகள் ஆபாச படம் சார்ந்து நம்ம திருச்சியில ஒரு நபர் வீட்டில் CBI அதிகாரிகள் ரைடு நடத்திருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பல விஷயங்களை பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். தங்களோட சுயநலத்துக்காக குழந்தைங்களை வச்சு ஆபாச படங்களை ஷூட் பண்ணி ஃபோட்டோஸை கூட எடுத்து அதை பல இடங்களுக்கும் விற்று அந்த காம கொடூரன்கள் இருப்பானுங்களே, இதெல்லாம் வாங்குறது ரெடியாக இருப்பானுங்களே, அவனுங்க கிட்ட இருந்து பணத்தை கறந்து இன்னொரு பக்கம் நல்லா செழிப்பாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கானுங்க. குழந்தைங்க பாவம் என்ன தெரியும், அவங்கள வச்சு இது போல் வேலை பார்த்துட்டு இருக்கானுங்கன்னா இந்த நாய்களை என்ன சொல்கிறதுனே தெரிலங்க. ஆக்சுவலாக இப்போ ஏற்பட்ட ஒரு அலிகேஷன் அப்படின்றது இப்போ நம்ம திருச்சி பகுதியில் இருக்க ராஜா அப்படின்ற நபர் சார்ந்து அவர் மேலே விழுந்திருக்கு. தேசிய ஊடகங்கள் வரைக்கும் tamilnadu சார்ந்து இப்போ ஏற்பட்ட செய்தியை தான் எடுத்து டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது என்னவோ tamilnadu ட்டில் ஒரு நல்ல விஷயம் நடந்தால் அவங்க பெருசாக கேரி பண்ண மாட்டாங்க போல இருக்கு நியூஸை. நெகட்டிவாக ஒரு விஷயம் அலிகேஷன் முன் வச்சாலே போதும், உடனே தூக்கிப்பாங்க. பார்த்தீங்கன்னா இது போல் தமிழகத்தில் நடக்குதுன்னு சொல்லிட்டு. சரி, ஓகே, நாம் அதில் பூசி முழுக வேண்டாம். இப்போ என்னென்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத வெட்ட வெளிச்சமாக சொல்கிறேன். ஏன்னா இப்போ தான் வழக்கு விசாரணை ஆரம்பிச்சிருக்கு, இன்வெஸ்டிகேஷன் ஃபுல்லாக ஆரம்பிச்சிருக்காங்க. முடிவில் தாங்க தெரியும் எங்கே என்ன தப்பு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிறார்ல ஒரு நபர், இவர் பேர் ராஜா, 44 வயசாகுது இவருக்கு. இவர் நம்ம திருச்சி மாவட்டம் மணப்பாறைக்கு அருகில் இருக்க பூமாலைப்பட்டி பகுதி இருக்குல்ல, அதை சேர்ந்தவர். இவர் கடந்த சில வருஷங்களாக வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தாருங்க. இந்த லண்டன் பகுதியில் இருக்க சூப்பர் மார்க்கெட்டில் இவர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா சொந்த ஊர் திரும்பிட்டாப்புல. திருமண பிற்பாடு ஜவுளி வியாபாரம் ஒன்றத்தை கையில் எடுக்கிறாரு. அதாவது திருப்பூர்ல இருந்து துணியெல்லாம் ஆர்டர் பண்ணி வரவழைச்சு அதை ஃபுல்லாக இங்கே வச்சபடியே வியாபாரம் பண்ணுறது. இப்போ ஏற்பட்ட வேலையை தான் அவர் பார்த்துக்கிட்டு இருந்தார். ஆனால் அங்கேருந்த பகுதி மக்கள் ஒரு சிலருக்கு ஏற்பட்ட டவுட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வியாபாரத்தில் இவ்வளோ காசுலாம் பார்க்க முடியாது, கார் அதுன்னு சொல்லி செட்டிலாக இருக்காப்புல, எங்கேயோ இடிக்குதுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்க ஒரு சிலரே முணுமுணுத்துருக்காங்களாம். ஸோ வருமானத்தை மீறிய சொகுசு வாழ்க்கைன்னு பல பேரும் பார்த்துருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் என்ன நடந்திருக்கு, ராஜாவை பற்றி ஏதோ ரகசியமான தகவல் ஒன்று மத்திய உளவு பிரிவுக்கு கிடைச்சிருக்கு. அந்த தகவலை நூல் பிடிச்சிக்கிட்டு இவங்க போனப்போ தான் தெரியுது, குழந்தைங்க சம்பந்தமான ஆபாச படங்கள் இருக்குல்ல, ஃபோட்டோஸ், வீடியோஸ், இது எல்லாத்தையும் அப்லோட் பண்ணியிருக்காராம். யார்? ராஜான்ற நபர் மூலமாக அப்லோட் செய்யப்பட்டிருக்கான். இதன் மூலமாக லட்சக்கணக்கான பணத்தை ஒரு வருமானமாக பெற்றுக்கிட்டு இருந்திருக்காராம். அதுவும் பல நாடுகளில் இருக்க வெப்சைட்ஸில் இந்த சைல்ட் pornography அதிகமாக செழித்தோங்கிறதுக்கு காரணமாக திருச்சி ராஜா இருந்ததா ஒரு பெரிய விஷயம் சந்தேகமாக எழும்புது மத்திய உளவு பிரிவுக்கு. இவங்க உடனடியாக என்ன பண்ணுறாங்க, இது மாதிரி விஷயங்கள் சார்ந்து ரொம்ப ஆக்டிவாக ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா CBI. CBIக்கு இவங்களுக்கு கிடைச்ச தகவல்கள் எல்லாத்தையும் ஃபார்வர்ட் பண்ணுறாங்க, என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. CBI அஃபிஷியல்ஸ் என்ன பண்ணுறாங்க, ராஜாவோட ஆக்டிவிட்டியை, இந்த இன்டர்நெட் ஆக்டிவிட்டி இருக்குல்ல, இதை ஃபுல்லாக கண்காணிச்சிட்டு இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் சிபிஐக்கும் நிறைய டவுட்ஸ் வந்துட்டே இருக்கு ராஜா மேலே. ஏன்னா அவரோட முகவரி சார்ந்து இயங்கிட்டு இருக்க அந்த ஐபி அட்ரஸ் சார்ந்த விஷயங்கள் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் பார்க்குறப்ப அவங்களுக்கு டவுட் நிறைய வந்துட்டு இருக்கு. வெப்சைட் அப்லோடு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடந்துட்டு இருந்திருக்கு. cbi கண்காணிச்சிட்டு இருந்த நேரத்துலையும் இந்த வெப்சைட்ஸில் அப்லோட் நடந்திருக்கு. இங்கேருந்து இவர் கொடுக்குற ஃபைல்ஸை எங்கெங்கேருந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்களாம். ராஜா பேர்லேயே ஒரு இமெயில், இந்த இமெயில் ஐடியா கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க cbi. இதன் மூலமாக தான் பண பரிவர்த்தனை நடந்ததுக்கான எல்லா டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸும் இருக்கிறதாவும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இவ்வளோ விஷயங்கள் கிட்டத்தட்ட உறுதி ஆயிடுச்சா, இவர் மேலே பிரைமா ஃபேஸ் இருக்குன்னு சொல்லிட்டு உடனடியாக cbi அதிகாரிகள் ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க எடுத்த மொதல் ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா ரைடுங்க, வீடை ஃபுல்லாக சோதனை போடுறது. ஆனால் அதுக்கு முன்னாடி அனுமதி வாங்கணும் பார்த்தீங்களா. திருச்சி மாவட்ட முதன்மை நீதிமன்றத்துக்கு cbi தரப்புல இருந்து ஒரு கடிதம் அனுப்பப்படுது. இது போல பெரிய சென்சேஷனான இஷ்யூ இது, சைல்ட் pornography அப்படின்றது. இது சார்ந்து திருச்சி ராஜா வீட்டை நாங்கள் சோதனை பண்ணணும், அனுமதி வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீதிமன்றமும் தாமதிக்கலைங்க, உடனடியாக அனுமதி கொடுத்துருக்காங்க. அனுமதி கிடைச்ச கையோடு ராஜா வீட்டுக்கே போயிருக்காங்க. cbi அதிகாரிகள் உட்பட இந்த மணப்பாறை லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனை சேர்ந்த அதிகாரிகள் இருப்பாங்க, போலீஸ் ஆஃபீஸர்ஸ், அவங்களும் கூடயே போயிருக்காங்க. ஸோ டெல்லியிலிருந்து 4 cbi அதிகாரிகள் வந்திருக்காங்க. இன்னும் 2 அதிகாரிகள் கூடுதலாக வந்திருக்காங்க மற்ற டிபார்ட்மெண்ட் சார்ந்தும். பூமாலைப்பட்டி வீட்டில் ஃபுல்லாக சோதனை நடத்தப்பட்டுட்டு இருக்குங்க. இதுதாங்க அவரோட வீடு. ராஜாவோட செல்ஃபோன், லேப்டாப் அண்ட் ஒரு சில எலக்ட்ரானிக் டிவைசஸையும் அவங்க கைப்பற்றியிருக்காங்க. சிறார்களோட ஆபாச ஃபோட்டோ, வீடியோ ஆதாரங்கள் சிக்கி இருக்கிறதாவும் ஒரு தகவல் பயங்கர பெருசாக இப்போ கசிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில் இவர் சார்ந்த விசாரணை மேற்கொள்றதுக்கும் அங்கிருந்த அதிகாரிகள் ரொம்ப ஆயத்தமாக இருந்தாங்க. இப்படி விசாரணை அண்ட் ரெய்டு இது ரெண்டுமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா 13 மணி நேரம் போயிருக்கு. எந்த அளவுக்கு டியூரேஷன் ஃபுல்லாக லாங் ஸ்ட்ரெச்சாக இருக்கு பாருங்க. காலையில் 7 மணிக்கு ஆரம்பிச்சதுங்க இந்த ரெண்டு ப்ராசஸுமே. நைட்டு 8 மணி தான் முடிஞ்சுது. இன்னும் சந்தேகம் தீரலை, தொடர்ந்து விசாரணைக்கு உட்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த cbi அதிகாரிகளோட விசாரணை கோணம் அப்படின்றது மூணாக பிரிஞ்சிருக்கு. அதில் மொதல் கோணம், இதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு ராஜாவுக்கு அப்படின்றதான். இது போல் சைல்ட் pornography சார்ந்து இந்த ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே இவர் கையில் இருக்குன்னா இவருக்கு யார் கொடுத்தா, இல்லைன்னா இவங்க எதனா மேக் பண்ணுறாங்களா? இந்த சார்ந்த முதல் விசாரணை கோணம். ரெண்டாவது விசாரணை கோணம், யாருக்கெல்லாம் இதை அனுப்பி வச்சிருக்காப்புல. அதாவது லண்டனில் ஒர்க் பண்ண போய் தான் அங்கே சில கான்டாக்ட் கிடச்சி இங்கேருந்து ஒரு சில ஃபைல்ஸை லண்டனுக்கு அனுப்புறதும் மற்ற வெப்சைட் சார்ந்து அனுப்புறதும் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. இந்த தொழிலை பார்த்தோம் அப்படின்னா மற்ற யார் யாருக்கெல்லாம் மற்ற எந்தெந்த வெப்சைட்டுக்கெல்லாம் இவர் அனுப்பியிருக்காரு, அவங்களோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக என்ன, இதை ஃபுல்லாக கிராஸ் செக் பண்ணுறது. மூணாவது விஷயம், இது இவர் மட்டும்தான் பண்ணுறாருன்னு சத்தியமாக நம்ப முடியாது. நெட்வொர்க் கண்டிப்பாக பின்னாடி இருக்கணும். ஸோ எத்தனை பேர் இதில் தொடர்பு பட்டிருப்பாங்க, அந்த கும்பல்கள் எண்ணிக்கை எத்தனை, இப்பேற்பட்டதான் மூணாவது கேள்வி. இந்த 3 கேள்விகளுக்கான விடை தேடி தான் 3 விசாரணை கோணங்களில் cbi அதிகாரிகள் இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த விஷயம் சார்ந்து அக்கம் பக்கத்தில் விசாரிச்சப்ப அவங்க சொன்னது, இல்லைங்க பையன் வந்து கனடா போகிறதுக்கு பிளான் பண்ணியிருந்தாப்புல, யாரு ராஜா, இதுக்காக தான் கடந்த 2 மாசமா அவர் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இங்கே லோக்கலில் அவருக்கு வேலை ஏதோ பிடிக்கலன்றதுனால கனடா போக போகிறதா சொல்லிட்டு இருந்ததா ஒரு தகவல் வெளியே வந்துச்சு. இதனால விசாரணை அதிகாரிகள் இப்போ இன்னொரு சந்தேகத்தை தெரிவிச்சிருக்காங்க. முதல்ல லண்டன் போயிட்டு வந்து தான் இது போல ஃபைல்ஸ்லாம் எடுத்து அங்கே அனுப்புறது, குறிப்பாக லண்டனுக்கு அனுப்புறது இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அப்போ கனடா போறாருன்னா அடுத்த பார்ட்டியை பிடிக்கிறதுக்கா அங்கே போயிட்டு இதே போல் யாருக்குன்னா இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு அங்கேயே டீலை முடிச்சுட்டு இந்தியா வந்துட்டு இங்கேருந்தே ஃபோட்டோஸ் வீடியோஸும் அனுப்ப போறாரா அப்படி இப்படின்னு பலதரப்பட்ட சந்தேகங்கள் எழுந்திருக்கு. ஆனால் என்ன ஹைலைட்னா, ராஜா அவர்கள் இதை முற்றிலுமா மறுக்கிறாரு. இல்லை, நீங்கள் குற்றம் சாட்டுற மாதிரி நான் எதுவுமே தப்பு பண்ணலை, சத்தியமாக நான் இது போல வேலைகளை பண்ணலைன்னு அவர் இப்போ வரைக்கும் மறுத்துக்கிட்டு இருக்காரு. அவர் ஒத்துக்கிட்டு இருந்தாரு, ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருந்தாருன்னா இந்த கேஸ் கிட்டத்தட்ட முடிஞ்சிருக்கும். இந்த கும்பல்களை தேடுற வேலை மட்டும் இதுக்கப்புறம் போயிருக்கும், நெட்வொர்க் யார் யாரெல்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு. ஆனால் ராஜாவே இப்போ அதை ஒத்துக்க மறுக்கிறாருன்னா முதல்ல இவர் தான் குற்றவாளின்னு நிரூபிப்பதற்கான எல்லா ஆதாரங்களையும் திரட்டணும். அதுக்கப்புறம் தான் நெட்வொர்க் சார்ந்தும் இந்த அதிகாரிகளால் கொஞ்சம் ஸ்பீடியாக கொண்டு போக முடியும் விசாரணையை. ஓகே, ராஜாவோட குடும்ப பின்புலம் சார்ந்த தகவல்களும் இப்போ ஊடகங்களுக்கு கசிஞ்சிருக்கு. அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இவரோட அப்பா சுகாதாரத்துறை ஊழியராங்க, ஓய்வு பெற்ற ஊழியர். ஓகேவா, இப்போ ஒரு பணியில் இல்லை, ஓய்வில் இருக்கார். இவரோட மனைவி பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் கல்லூரியில் உதவி பேராசிரியராக இருக்கிறதா சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஆக்சுவலாக இந்த குடும்பத்துக்கே உச்சக்கட்ட ஷாக்குங்க. அவங்க என்னவா நினச்சிக்கிட்டு இருந்திருப்பாங்க பையனோட ஆக்டிவிட்டிஸாக இருந்து. ஆனால் CBI அஃபிஷியல்ஸ் இது போல் ஆக்டிவிட்டியில் உங்கள் பையன் ஈடுபடுற மாதிரி சந்தேகம் எங்களுக்கு வந்திருக்குன்னு சொன்னால் அந்த குடும்பத்தோட நிலைமை யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு ஒன்றுமே புரியலையா, என்ன எது எதை சொல்கிறாங்க, சைல்ட் போனோகிராஃபின்றாங்க, அது இதுன்றாங்க, நம்ம பையங்க அதெல்லாம் பண்ண போகிறான்னு அவங்க நம்பிக்கையில் இருந்துகிட்டு இருக்காங்களாம். இந்த ரெய்டால ஒட்டுமொத்த குடும்பமும் இப்போ உச்சக்கட்ட அதிர்ச்சியில் இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் முழு விசாரணைக்கு பிற்பாடு தான் உண்மை தெரிய வருங்க. ஏன்னா இப்போதான் அந்த கேஸ் ஆரம்பிச்சிருக்கு. இது ஒவ்வொரு நாளும் கடந்து போக போக விசாரணை தீவிரமடைய தீவிரமடைய தான் உண்மை எதுன்றது வெட்ட வெளிச்சமாகும். ஓகே, ஆக்சுவலாக இந்த குழந்தைகள் ஆபாசப்பட விவகாரத்தில் என்னப்பா போலீஸையும் கடந்து CBI இன்வால்வ் ஆகுது அப்படின்ற டவுட் பல பேருக்கு வரும். ஆக்சுவலாக CBI அஃபிஷியல்ஸ்லாம் இப்போ இல்லைங்க, பல மாதங்களுக்கு முன்னாடி ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஆபாச படங்கள் கேட்டகரியில் சைல்ட் pornography இருக்குல்ல, இதை முதல்ல ஒழிச்சு கட்டணும்னு சொல்லிட்டு. ஏன்னா குழந்தைங்க, அந்த குழந்தைங்களை வச்சு இது போல் கொடுமை பண்ணிட்டு இருக்காருன்னா யார் தாங்க மனசு கேட்கும்? CBI மட்டும் கிடையாது, சுப்ரீம் கோர்ட் வரைக்குமே இதில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. குழந்தைகள் ஆபாச படம் சார்ந்த எந்த ஒரு ஆக்டிவிட்டி நடந்தாலும் அதுக்கு உடனடியாக முற்றுப்புள்ளி வைக்கிற வேலையில சுப்ரீம் கோர்ட் அண்ட் CBI ரொம்ப விழிப்போடு இருக்காங்க. ஆக்சுவலாக CBI பார்த்தீங்கன்னா 2 முக்கியமான ஆப்ரேஷன்ஸ் இதுக்கு முன்னாடி முன்னெடுத்திருந்தாங்க. செய்திகளை நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. நிறைய பேரும் ஐயோ ஆபாசம் படம் பார்த்தா நம்ம அரெஸ்ட் போலன்னு நினச்சிட்டு இருந்தீங்க பாருங்க அந்த டைம். அதில் மொதல் ஆப்ரேஷன் மேக் சக்ரா, ரெண்டாவது ஆப்ரேஷன் கார்பன். இந்த 2 ஆப்ரேஷன் சார்ந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பல மாநிலங்களில் பல இடங்களில் சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுச்சு. யாராவது இது போல் சைல்ட் pornography சார்ந்த ஆக்டிவிட்டியில் ஈடுபடுறாங்களா, அதை ஷேர் பண்ணுறாங்களா, இது சார்ந்த மெட்டீரியல்ஸ் உள்ளே வச்சிருக்காங்களா, அதனால் நெட்வொர்க் செயல்பட்டு இருக்கான்னு அது இதுன்னு பல இடங்களை சோதனை பண்ணி பல பேரை அரெஸ்டும் பண்ணாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் CBI அதிகாரிகள் எதுக்காக இந்த ஒரு கேஸ் சார்ந்து இவ்வளோ இன்வால்மெண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ உங்களுக்கு அடுத்த ஒரு டவுட் வரும். ஒருவேளை ராஜா மேலே சுமத்தப்பட்டிருக்க குற்றச்சாட்டு உண்மையிலே வச்சுக்கலாம், ஆனால் லட்சக்கணக்கில் பணம் கொடுப்பானா என்ன இது போல் ஏதோ ஃபோட்டோ வீடியோ அனுப்புறதுனால அந்த சின்ன பசங்க சார்ந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மைங்க. என்னன்னா பொதுவாக பிஸ்னஸில் ஒன்று சொல்லுவாங்களே, டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அந்த பொருளுக்கான ப்ரைஸும் மேலே போகும்னு சொல்லிட்டு, அதே ஃபார்முலாவை தான் பயப்புள்ளைங்க எங்கேயும் அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்குங்க. ஏன்னா இந்த குழந்தைகள் சார்ந்த ஆபாச படங்கள் தடை நிறைய விழுந்துகிட்டே இருக்குல்ல, இதனாலேயே முன்னாடி 1000 வீடியோ இருக்க வேண்டிய இடத்துல 10 வீடியோ 13 வீடியோன்னு இப்போ இருக்கும். அது கூட இல்லாமல் ஜீரோ வாக்கணுன்றது அரசோட எண்ணமாக இருந்துகிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு வீடியோக்கள் எண்ணிக்கை குறைய குறைய இந்த காம வெறி பிடிச்சவங்களா இருப்பானுங்க பாருங்க, குழந்தைகள் ஆபாச படம் சார்ந்து அவனுங்க எவ்வளோ பணம் கொடுத்து வேணாலும் இது போல சின்ன பசங்க சார்ந்து நியூ அரைவல்ஸை பார்க்கறது ரெடியாக இருப்பானுங்க. இதுமாரி ஆளுங்க லட்சக்கணக்கில் பணத்தை கொட்டி கொடுக்கறதுனால தான் நம்ம ஊரில் இருக்க ஒரு சிலர் இது போல விஷயங்கள் சார்ந்து களத்தில் இறங்குற மாதிரி இருக்கு. ஆனால் அவங்களுக்கு புரிய மாட்டுது இது எவ்வளோ பேரை உளவியல் ரீதியாக பாதிக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா சின்ன பசங்க சார்ந்து படம் பார்த்து படம் பார்த்து வெறி பிடிச்சி நாளை பின்ன 4 வயசு பசங்க 5 வயசு பசங்க வரைக்கும் போறானுங்க பார்த்தீங்கன்னா, அவங்கள பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தி சாகடிக்கிற அளவுக்கு. இது எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளியா, உளவியல் மாற்றம் ஏற்படுத்துகிற புள்ளியா பார்க்கப்படுறது இப்பேற்பட்ட படங்கள் தான். இதைத்தான் இவனுங்க லட்சத்துக்கு ஆசைப்பட்டு வித்துக்கிட்டு இருக்கானுங்க. இப்போ இன்னொரு டவுட் உங்களுக்கு வரும், சரிப்பா இது போல படத்தை மேக் பண்ணுறானுங்க, எந்த இடத்துல இவங்க வச்சு விற்கிறானுங்க? ஏன்னா கூகுள் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அதோட நாம்ஸில். அப்படி இருக்கிறப்ப எப்படி எல்லாம் நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு கொஞ்சம் விளக்கத்தை பெருசாக தான் கொடுத்தாகணும். நாம் இன்டர்நெட்டை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல, ஆக்சுவலாக இதெல்லாம் பெரிய சர்ஃபேஸே கிடையாது. அறுதி பெரும்பான்மையாக பார்த்தீங்கன்னா இந்த டார்க் வெப் இருக்குது பாருங்க, இதோட யூசேஜ் தான் அதிகமாக இருக்குது. மற்றபடி நாம் போயிட்டு கூகுள் சர்ச் இன்ஜினை பயன்படுத்திட்டு இருக்கோமே, இதுமாதிரி உலகம் முழுக்க யூசேஜ் கம்மி தான். ஸோ இந்த இன்டர்நெட் அப்படின்றது டார்க் வெப்புக்காக தான் முழுக்க முழுக்க டிசைன் பண்ண மாதிரியே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் வெளி உலகத்துக்கு பெருசாக தெரிய வர்றது கிடையாது. ஏன்னா இதை பற்றின விழிப்புணர்வும் பெருசாக கிடையாது. இந்த டார்க் வெப்பை பற்றி ஏற்கனவே நம்ம சேனல்லே ஒரு சில வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸை பார்த்தீங்க அப்படின்னாலே இந்த டார்க் வெப்னா என்ன, ஆனியன் கான்செப்டில் இது எப்படி செயல்பட்டு இருக்குன்னு முழுமையான புரிதல் உங்களுக்கு கிடைக்கும் மக்களே. இதை பற்றி பேசிக்கான ஒரு சில விஷயங்களை சொல்கிறதா இருந்தால் மட்டும் பார்த்தீங்கன்னா சட்ட விரோதமான எல்லா விஷயங்களும் இந்த ஒரு குறிப்பிட்ட டார்க் வெப் சார்ந்து நடந்துகிட்டு இருக்கும். பீரங்கி டேங்க் வேணுமா? வாங்கலாம். உங்களுக்கு கிரிப்டோ கரன்சி சார்ந்து ஏதாவது உதவி தேவைப்படுதா? இங்கே உங்களுக்கு கிடைக்கும். உயிரற்ற பொருட்களை விடுங்க, உயிருள்ள மனுஷங்க உங்களுக்கு வேணுமா? இங்கே வாங்க, ஏலம் விடப்படும், நீங்கள் வாங்கிக்கலாம். பீரிங் என்ன பீரங்கி, ஹெலிகாப்டர், சப்மெரின் வரைக்கும் இங்கே கிடைக்கும், யாராக இருந்தாலும் வாங்கிக்கலாம். அவ்வளோ ஏன் ரஷ்யா வர்சஸ் யுக்ரைன் கான்ஃப்ளிக்ட் காரணமாக இந்த மேற்குலக நாடுகள்லாம் யுக்ரைன் ராணுவத்துக்கு நிறைய ஆயுதங்களை அனுப்பிச்சிக்கிட்டு இருக்குல்ல, அந்த ஆயுதங்களை உங்களுக்கு எதனா தேவையா சொல்லுங்க, நாங்கள் நடுவிலேயே ஹைஜாக் பண்ணி தூக்கிடுறோம், ஸோ அதனால் அந்த ஆயுதத்தோட விலை இதுன்னு சொல்லிட்டு சமீபத்தில் ஆடெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் ரஷ்யன் கவர்மெண்ட் எடுத்து பெரிய விஷயமா மாற்றிருந்தாங்க. பார்த்தீங்களா, மேற்குலக நாடுகள் யுக்ரைனுக்கு அனுப்புகிற ஆயுதங்களை டார்க் வெப்ல இப்படி தான் வித்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. இது மாதிரி சட்டத்திற்கு புறம்பான நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மோசமான பல விஷயங்கள் இந்த இருள் வலையில தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கும். அப்பேற்பட்டதா இந்த டார்க் வெப். இந்த பொருட்கள் சார்ந்து இவ்வளோ தூரம் வேட்டை நடத்துறானுங்கன்னா ஆபாச உலகம் சார்ந்து சும்மா இருப்பானுங்க காமுகர்கள். ஆக்சுவலாக இந்த டார்க் வெப்பில் ஆபாசம் சார்ந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்றதுக்கே வாய் கூசும். அந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. பொது வெளின்றதுனால சொல்ல முடியாது, அவ்வளோதான். ஆனால் இது சார்ந்து நீங்கள் ரிசர்ச் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்களே பிரமிச்சிருவீங்க, என்னடா காசை கொடுக்குறான்றதுக்கு இந்த அளவுலாம் சர்வீஸ் பண்ணுவானுங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ மோசமாக நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு போர்ட்டல் போதுமேங்க இவனுங்க படத்தில் எடுத்துகிட்டு போய் விற்கிறதுக்கும் கவர்மெண்ட் கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கும். ஏன்னா இந்த டார்க் வெப்பில் ஒரு டிரான்சாக்ஷன் நடக்குது அப்படின்னா அதை ட்ரேஸ் பண்ணவே முடியாது. ரொம்ப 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 குதிரை கொம்பான விஷயம். அந்த அளவுக்கு அட்வான்ஸ் டெக்னாலஜியில் அவனுங்க மேலே போயிட்டு இருக்கிறதுனாலேயே இவங்க பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு போய் பிடிக்கிறது அரிதிலும் அரிதான செயலாக மட்டும் தான் இப்போ வரைக்கும் பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. அதுவும் டிஜிட்டல் கரன்சி சார்ந்து அதிகப்படியான டிரான்சாக்ஷன் நடக்கும். இப்போ நான் இந்த பொருளை அங்கே வாங்குறேன் அப்படின்னா என் நாட்டு கரன்சி நான் கொடுக்கக்கூடாது, டிஜிட்டல் கரன்சி பேஸ் பண்ணி தான் ஃபுல்லாக டிரான்சாக்ஷன் இருக்கணும். ஸோ இப்படி இருக்கிறதுனாலையும் இந்த பையர் செல்லருக்கு இடையில வர்த்தகம்ன்றது பட்டுன்னு முடிஞ்சிருது. இது போலாம் ஒரு பெரிய கடல் அங்கே இருக்கிறப்ப இவனுங்களுக்கு காசுக்கு எங்கே பஞ்சம் இருக்க போகுது? இவனுக்கு வேலை ஜஸ்ட் இது மாதிரி ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்து கொடுக்கறது மட்டும்தான். கொடுத்துட்டா போதும், பணம் அங்கேருந்து கொட்ட ஆரம்பிக்கும். நான் சொல்கிறது இந்த ஒரு விண்டோ, இது மாதிரி பல விண்டோஸ் இருக்குது இந்த ஆபாச படங்களை விற்கிறதுக்காகவே. அதையெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி ஒன்று ஒன்றா கவர்மெண்ட் பிளாக் பண்ணிக்கிட்டே வந்தாலும் தொடர்ந்து அவங்க அட்வான்ஸாக டெக்னாலஜியில் இருந்துக்கிட்டு ஒவ்வொரு மாற்றங்களாக பண்ணி பண்ணியே அந்த வெப்சைட்டுக்கு திரும்ப உயிர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. தமிழ் ராக்கர்ஸ்லாம் இப்போ இருக்க சிக்காமல் ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. இது எல்லா விஷயமும் இணைக்கிற ஒரே ஒரு புள்ளி பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்மெண்ட் தான். அவங்களுக்கு இருக்கிற அட்வான்ஸ்மெண்ட் நம்மளுக்கு பெருசாக இல்லை. அந்த அட்வான்ஸ்மெண்ட்டை உடைக்கிற அட்வான்ஸ்மெண்ட்டும் நம்ம கையில் இல்லை. இப்போ திருச்சியில் நடந்திருக்க ரைடு இருக்குல்ல, இது சார்ந்த ஒரு மிகப்பெரிய கேள்வி நம்ம மனசில் எழுது. அதாவது இந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் சைல்ட் pornography சார்ந்து இங்கே கையில் கிடைக்குது அப்படின்ற விஷயம் மட்டும் உறுதியாக இருக்குது அப்படின்னா எங்கே வச்சு இதெல்லாம் ஷூட் பண்ணுறானுங்க? வெளிநாடுகளில் எடுக்கப்படுற ஒரு சில விஷயங்கள் இங்கே திருச்சி வரைக்கும் வந்து கிடைக்குதா, இல்லைன்னா தமிழகத்துக்குள்ளேயே இது போல் ஷூட் பண்ணுற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கானுங்களா? ஏன்னா அப்படி இருந்தால் பாதிக்கப்படுறது நம்ம குழந்தைங்களாக தான் இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த ஒரு கேள்விக்கான பதிலும் இப்போ பெருசாக முளைச்சிருக்கு. பார்க்கலாம், இப்போ தான் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சிருக்காங்க, எங்கே போய் முடியுதுன்னு சொல்லிட்டு. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான் மக்களே. இந்த பணத்தாசை உச்சகட்டத்தில் பல பேருக்கு இருக்கும். பணம் வேணாம்னு சொல்கிற மனுஷன் எங்கே இருப்பான்? ஆனால் எனக்கு நிறைய பணம் வேணும்னு சொல்கிற மனுஷங்க அந்த உச்சகட்ட ஆசை பேராசை கண்டிப்பாக இருக்க தான் செய்யும் பல பேருக்கும். இவங்க மற்ற வேலை செய்ய துணிகிறானுங்க பணத்துக்காக. ஆனால் குழந்தைங்களை வச்சு அவங்களோட வாழ்க்கையோட விளையாடி அந்த அந்த பிஞ்சுங்களோட உடம்பை வதைச்சி இது மாதிரி ஆபாச படங்கள் வீடியோக்கள்லாம் எடுத்து தான் சம்பாதிக்கணுமா என்ன? கேவலமான பொழப்பு. இந்த மாதிரி நாய்ங்களை தேடி கண்டுபிடிச்சி கருவறுத்துட்டாலே தொடர்ந்து இது போல விஷயங்கள் நடக்காது. பார்க்கலாம் அடுத்து இரண்டு அப்டேட்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.